அனைவருக்கும் மாலை வணக்கங்க. சரி, நம்ம செடிகள்லாம் ஒரு பார்வை பார்க்கலான்னு கீழே போயிருந்தேன். போனால் நம்ம செடிகளை நீங்களே பாருங்கள் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி. என்ன நான் சொல்கிறதும் நம்மளால் எதுவுமே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைங்க. காரணம், ரெனோவேஷன் பண்ணும்பொழுது இந்த கலவை போடுறாங்க இல்லைங்களா, சன்சைடு மேலே அந்த கலவையெல்லாம் நம்ம செடி மேலே விழுந்து செடிகள் வெறும் தூசியும் சிமெண்ட்டுமாக தான் இருக்காங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியல. மனசை மட்டும் தேற்றி வச்சுட்டேன். எந்தெந்த செடிகளை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் காப்பாற்ற முடியுதோ காப்பாற்றி முடிச்சிடுவோம். அதுக்கப்புறம் வேஸ்ட்டான செடிகளை அப்புறப்படுத்திட்டு புதுசாக செடிகள் வாங்கி வைக்கலாம். வேறு ஒன்றும் பண்ண முடியல இப்போ இருக்க சூழ்நிலையில். அவங்களும் அவங்களால முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணாலும் பத்து பேர் வேலை செய்யும் பொழுது இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடக்கிறது சகஜங்க. இருந்தாலும் நல்லா பூக்கள் கொடுக்குற நேரம், என் தோட்டத்தில் பூக்களாக பார்த்த நேரத்தில் இப்போ இந்த செடிகள்லாம் இப்படி இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம கஷ்டம் கஷ்டம்னு சொல்கிறத விட என் மனசை தேத்திட்டேங்க நான். எது நடந்தாலும் நன்மைக்கேன்ற மாதிரி மொத்தத்தில் இந்த ரெனோவேஷன் ஒரு மாதம் சொல்லியிருக்காங்க, பத்து நாள் முடிஞ்சாச்சு. இன்னும் ஒரு இருபது நாளைக்கு நம்ம கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஒரு வழியாக எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி விட்டுட்டேங்க நான். இந்த நேரம் பார்த்து பூக்கள் ஒரு பக்கம் அசத்துறாங்க, காய் ஒரு பக்கம் அசத்துறாங்க. கீரைகள் மட்டும்தாங்க இப்போதைக்கு அறுவடை எடுக்க முடியல. மற்ற எல்லாமே ஓரளவுக்கு எடுத்துகிட்டு தான் இருக்கேன். என்ன ரெனோவேஷன் பண்ணாலும் எவ்வளோ இடையூறுகள் இருந்தாலும் என்னுடைய அறுவடையை நான் நிறுத்தவே இல்லைங்க. ஏன்னா அவங்க அப்படி பூத்து கொடுக்குறாங்க. அவங்க வேஸ்ட் ஆகிறத பார்க்க எனக்கு மனம் இல்லை. அதனால் பூக்கள் எல்லாம் டெய்லி அறுவடை பண்ணிட்டு தாங்க இருக்கேன். எவ்வளோ பூக்கள் தர முடியுமோ அவ்வளோ பூக்கள் கொடுத்துட்ருக்காங்க. பாருங்கள், என்னுடைய தோட்டத்து காவல்காரனை அவன் எந்த மாடும் உள்ளே வராமல் அவன் பாதுகாத்துட்ருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, நமக்கு மட்டும் காவல் காக்கல, அவங்க தோட்டத்தையும் நல்லா காவல் காத்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அந்த சைடு இப்போல்லாம் ரெனோவேஷன் பண்ணுறதுனால பிரித்து கிடக்கிறனால பசு மாடு உள்ளே வந்துடுறாங்க. அவங்கள விரட்டி அடிச்சிட்ருக்காங்க. நம்ம இந்த நன்றி உள்ள பிராணிங்க. கொஞ்சம் வளர்ச்சியெல்லாம் கம்மியாக தாங்க இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. காரணம் சிமெண்ட்டு சுண்ணாம்பு இதெல்லாம் பட்டுட்டே இருக்குது நம்ம செடிகள் மேலே. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலைங்க. உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் பாருங்கள், செடிகள் மேலே இலைகள் மேலெல்லாம் நம்மளுடைய சுண்ணாம்பும் சிமெண்ட்டு பவுடர் தாங்க இருக்குது. அதுலேயே எனக்கு பிடிச்ச ஒரு ரெண்டு செடி கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருக்குது. கடவுள் புண்ணியத்தில் கண்டிப்பாக அதை காப்பாற்றிடுவேன்ற நம்பிக்கையோடு நான் அமைதியாக இருக்கேங்க. பன்னீர் ரோஜாவும் நம்ம முல்லை மலர் ஜினியா மலர் ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. என்னால் சீட்ஸ் கூட எடுக்க முடியல. எல்லா செடிகளுமே அப்படியே பூ அழுகி போய் செடிகளும் காஞ்சிட்டு வராங்க.
கண்டிப்பாக நான் ஜினியா சீட்ஸ் வாங்கும் பொழுது எக்ஸ்ட்ரா வாங்கி நீங்கள் கேட்ட அனைவருக்கும் நான் ஷேர் பண்ணுறேங்க, அது நிச்சயம். ஏன்னா நான் உங்களுக்கு எல்லாம் தரேன்னு சொல்லி நீங்கள் ஆர்வம் அது ஆசையோடு இருந்த நேரம் போயிட்டு இப்போ என்னுடைய ஜினியா ஃப்ளவர் எல்லாமே வேஸ்ட் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் செடிகளும் வேஸ்ட் ஆகிடுச்சுங்க. அவங்க தாங்கலை இந்த சிமெண்ட்டு இந்த தண்ணி இதெல்லாம் வந்து அவங்களால அதிக அளவில் வர்றதை வந்து ஜினியா செடி வந்து தாங்கலைங்க. நம்ம செம்பருத்தி செடிகள் மற்ற செடிகள் தாங்குற மாதிரி ஜினியா ஃப்ளவர் தாங்கலை. ஏதாவது ஒரு செடியாவது காப்பாற்றிடலான்னு போராடிட்டு இருக்கிறேன், பார்க்கலாங்க. ரெனோவேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஜினியா செடி எதை காப்பாற்ற முடிஞ்சதுன்றதை பார்க்கலாம். இப்போ ஆல்மோஸ்ட் எல்லாமே பூக்களோடு அப்படியே தோண்டு போயிருக்காங்க. நாளைக்கு நான் அது ஒரு தனி வீடியோவாக போடுறேங்க. இன்றைக்கி வீடியோ என்னால் கவர் பண்ண முடியல, ஏன்னா அந்த இடத்துல தான் வேலை செஞ்சிட்ருக்காங்க நான் அந்த செடி வச்சுருக்க இடத்துல. அதனால் நாளைக்கு நான் வெறும் ஜினியா ஃப்ளவர் மட்டும் செடி எப்படி இருக்காங்க என்ன மாதிரி இருக்காங்கன்றத நான் உங்ககிட்ட காட்டுறேங்க. ரோஜா பூக்கள் எக்கச்சக்கமாக கொடுத்துட்டு தாங்க இருக்காங்க. நீங்கள் சிமெண்ட்டு கொட்டினாலும் சரி, சுண்ணாம்பு கொட்டினாலும் சரி, என்னுடைய வேலையை நான் செய்கிறேன்னு அவங்க தட்டு தட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ரோஜா பாருங்கள், என்னுடைய பேக்கெட் ஃபுல்லாக நிறைஞ்சிட்டாங்க ரோஜா பூக்கள். அப்படியே வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ அவரை பிஞ்சு கொடுக்கணுங்க, ஆனால் கொஞ்சமாக கொடுக்குறாங்க. இடத்த மாற்றி மாற்றி வச்சு அந்த பூக்களை கொட்டிடுது. இந்த சைடு ஒயிட் வாஷ் பண்ணும்பொழுது அந்த பக்கம், அந்த பக்கம் ஒயிட் வாஷ் பண்ணால் இந்த பக்கம், மொத்தத்தில் நம்ம செடிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. எப்படி நமக்கு உடம்பு முடியலைன்னா இந்த ஹாஸ்பிட்டல் போவோம், அந்த ஹாஸ்பிட்டல் போவோம்னு போவோமோ, அந்த மாதிரி என் செடிகளுக்கு இப்போ நோய் வந்த மாதிரி நம்ம இந்த சுண்ணாம்பும் சிமெண்ட்டு கலவையும் இருக்குங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள் செடி பச்சை நிறம் போயிட்டு. மறுபடியும் மறுபடியும் சொல்ல விருப்பம் இல்லைங்க, கஷ்டமாக இருக்குன்னு. கஷ்டமாக ஆயிடுச்சு. அதுலேருந்து மீள்றதை பார்க்கணுன்ற மாதிரி ஆயிட்டேன் நான். உண்மையிலேயே என் செடி விஷயத்தில் என் பையனுக்கு இருக்கிற பொறுமை,
ம்.
இந்த பிரைமர் முடிஞ்சு நாங்கள் நாங்கள்
அவனுக்கு இருக்கிற மனப்பக்குவம், அவன் என்னை பக்குவப்படுத்துகிற விதம், இதெல்லாம் வந்து சொன்னால் புரியாதுங்க.
இது வர வேண்டிய வேலையே இருக்காது.
ம்.
அதை அவன் அனுபவிக்கும் போது தான் அவனுடைய
அப்படியே அவங்க நிழல் தான் பெயிண்ட் பண்ற மாதிரி இருக்கும். அது பிரச்சனை கிடையாது. அந்த அளவுக்கு
சரி சார், நான் பார்த்துக்கிறேன்.
சந்தோஷம் என்னன்னு தெரியும்.
நான் பையன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தேன்.
பத்து தடவை மாற்றி மாற்றி வச்சாலும் நீங்கள் யாரையாவது கூப்பிட்டு மாற்றி வைங்க, உங்களுக்கு செடி தானே ஆசை, அந்த செடி எப்படியாவது காப்பாற்றணுமா, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கூட லேபரை வ ஆளை வர சொல்லி செய்ய சொல்லிட்டு போயிருக்காங்க.
எனக்கு நீங்கள் பெயிண்ட் பண்ணலாம் கவனிக்கல.
ஆனால் இதுக்கப்புறம் லேபர் ஆள் வந்தாலும் இந்த மாதிரியான செடிகளை என்ன பண்ண முடியும்? நான் நேற்று ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதுக்குள்ளே இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஆக விட விட்டுருக்க மாட்டேன்.
ம் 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 இல்லை, நீங்கள் கரெக்டாக தான் அன்னையிலேருந்தே நீங்கள் நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க.
இடம் மாற்றம் எங்கேயாவது செஞ்சுருப்பேன். நான் வந்து பார்த்த உடனே கஷ்டமாக தான் இருந்தது.
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் சென்டரில் வச்சு.
இன்றைக்கி சொல்லியிருக்கேங்க இதை அப்புறப்படுத்தலான்னு. இதுக்கு மேலே டேமேஜ் ஆகாமல் பார்க்குறதுக்கு என்ன வழின்னு சொல்லி ஆள்கிட்ட சொல்லியிருக்கேன். நம்ம பில்டிங் வேலை செய்கிறவங்ககிட்டே ஒரு லேபர் கேட்டிருக்கேன், அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அனுப்புனா ரொம்ப சந்தோஷம். அட்லீஸ்ட் இன்னும் செடிகள் பாதிக்காமல் நான் காப்பாற்றிடுவேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே.